அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவை காரி தொடரும் தவம். கொத்தடிமை பேசுகிறார். ஒரு நாள் கொத்தடிமையை பார்க்க ராமலிங்கம் என்ற கோடீஸ்வரர் வந்தார். புலம்பிக் கொண்டு வர வர நல்லவர்களை சோதிப்பதே பச்சை புடவைக்காரிக்கு பொழுதுபோக்காய்விட்டது அப்படின்னு புலம்பிக்கிட்டே வந்தார். கோடீஸ்வரர் எல்லாருக்கும் நல்லதே செய்கிறவர். குழந்தைகளுக்கு கல்விக்கு, மருந்துக்கு, அறக்கட்டளை, முதியோர்களுக்கு இப்படி எல்லாருக்கும் உதவி செய்கிறவங்க. அப்படிப்பட்டவர் இப்படி புலம்பிக்கிட்டு வந்தார். என்ன விஷயம் அப்படின்னு கொத்தடிமை கேட்க, என்னுடைய மகள் கல்யாணம் ஆகி ஐந்து வருடம் ஆகுது, இப்போ கர்ப்பமாக இருக்கா, மாப்பிள்ளை டைவர்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி மகளை அனுப்பிட்டார். நானும் பச்சை புடவைக்காரியவே வணங்குறேன், ஏன் இப்படி செய்கிறான்னு தெரியலை அப்படின்னு சொன்னார். கொத்தடிமைக்குமே கொஞ்சம் டவுட் வந்துருச்சு. நல்லவங்களையெல்லாம் இப்படி பனிஷ் பண்ணானா நம்மளாம் ஏமாத்திரம் அப்படின்னு நினச்சாரு. சரி, நீங்கள் எனக்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். போனோடனே கொத்தடிமை, ஏன் இப்படி பச்சை புடவைக்காரி ஏன் இப்படி செய்கிறா அப்படின்னே நினச்சிக்கிட்டே வெளியே வந்தார். ஐயா சாமி, அந்த சொக்கநாதர் கோயில் வரைக்கும் போகணும், என்னைய கொண்டு போய் இறக்கி விடுறீங்களா அப்படின்னா. நான் அங்கிட்டு எனக்கு வேலை இல்லைம்மா அப்படி சொன்னார். உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக உலகம் விட்டு உலகம் வாரேன், என்னையே இங்கே கொண்டு போய் விடுறதுக்கு உங்களுக்கு முடியாதாக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ பச்சை புடவைக்காரியில் வந்திருக்கான்னு சொல்லி காலில் விழுந்து வணங்கினார். என்ன ராமலிங்கம் ரொம்ப புலம்பிக்கிட்டு போகிறானோ? ஆமாம் தாயே, அவரை விட நான் தான் ரொம்ப வருந்துறேன். என்னென்னா அவருக்கே இந்த கதினா நானும் யாருக்குமே எதுவுமே செய்யாத எனக்கு எந்த கதியோ அப்படின்னு சொன்னார். அவனுடைய கர்ம கணக்கை உனக்கு காமிக்கிறேன் பாரு அப்படி சொல்லி காமிச்சு ஒரு காட்சியை காமிச்சா. அது ட்ரஸ்ட்டு நடத்துகிறாரு. அதில் ஒவ்வொருத்தரும் வந்து கடன் உதவி, அதாவது உதவி செய்யுங்க அப்படின்ட்டு வாராங்க. அன்னைக்கு ஒரு பெண்ணு வந்தால் வந்து என் பிள்ளைக்கு படிப்பு செலவுக்கு ரூபா கொடுங்கய்யா அப்படின்னு வந்து ராமலிங்கத்திட்ட கேட்க, அவர் ஏன் உங்கள் வீட்டுக்காரர் என்ன செய்கிறான், சம்பாதிப்பான்ல, எல்லாம் வாங்கி பார்க்கு சினிமா இப்படி எல்லாம் கேளிக்கை எல்லாம் செலவழிக்கிறது, அப்புறம் துட்டு இல்லைன்ன உடனே இழிச்ச வாய் நான் இருக்கேன்ல ஒருத்தன் வந்து கேட்க வேண்டியது அப்படின்னு சொல்லி ரஃப்பான வார்த்தையை பேசுகிறான். ஏன் புருஷனை கைக்குள்ளே போட் அப்படின்னதுக்கு அவ சொன்னால், என்னுடைய வீட்டுக்காரர் வேறு ஒருத்தையை கூட்டிகிட்டு போயிட்டார், நான் தான் வேலை செய்து என் பிள்ளைய படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படி சொன்னான். புருஷனை கைக்குள்ளே போட்டு வாழ தெரியலை அப்படின்னு அதுக்கும் திட்டுனார். இப்படி திட்டிட்டு, சரி சரி நான் விசாரிச்சுட்டு உங்களுக்கு உதவி செய்கிறேன் போங்க இப்போ அப்படி சொல்லிட்டார். அந்த அம்மா எவ்வளவு வேதனைப்பட்டுட்டு போயிருக்கோம். கொடுக்குறது கொடுக்குறாரு, விரும்பித்தானே கொடுக்குறாரு, அதை சந்தோஷமாக கொடுக்கலாம்ல, இத்தனை வஞ்சி அது பழி பாவத்துக்கு ஆளாகிறாரு. சரின்னு அந்த அம்மா போயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் அந்த அம்மாவை கூப்பிட்டு எல்லாம் விசாரிச்சுட்டு, சரி இந்தாங்க படிப்புக்கு அப்படின்னு கனிவாக தான் கொடுத்தாரு. அந்த காட்சியை கொத்தடிமை பார்த்துக்கிட்டாரு. அதே போல் கொஞ்ச நாள் கழித்து ராமலிங்கம் பழையபடியும் கொத்தடிமை பார்க்க வந்தார். வந்த உடனேயே இவர் கர்ண கடூரமாக முகத்தை வச்சுக்கிட்டு, ஆ வந்துட்டான், மகளை ஒழுங்காக வளர்க்க தெரியலை, மகளுக்கு கணவன் கூட இருந்து நல்லபடியாக வாழ தெரியலை, இவங்கெல்லாம் வந்துட்டாங்க, சோறு தானே திங்கிறாங்க, அறிவு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கடுமையாக வஞ்சிட்டார். அவர் நடுங்கிட்டார் ராமலிங்கம். என்னடா பிரார்த்தனை பண்ண சொல்லி வந்தோம்னா இப்படி வயிறார் திட்டுறாருன்னு சொல்லி கண்ணில் கண்ணீர் வர கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு நிற்கிறாரு. கோடீஸ்வரர் கையெடுத்து கும்பிட்டு நிற்கிறார். அதுக்கு பிறகு கொத்தடிமை சாந்தமாகி, ஒன்றும் இல்லை, அன்றைக்கி நான் சாஃப்டாக பேசினேன், இன்றைக்கி இப்படி பேசினேன், இதே போல் தான் நீங்களும் விரும்பி தான் பணம் கொடுக்குறீங்க, அவ கொடுக்கையில் சந்தோஷமாக கொடுக்காம அவங்கள மனது வேதனைப்படும்படி கடுமையான வார்த்தைகளால் திட்டுறீங்க. ஆக நீங்கள் நல்லது செய்கிறது இந்த கர்ம வினையினால் கர்ம வினை தான் ப்ளஸ் ஆகுது. அதாவது திட்டி திட்டி கொடுக்கறதுனால கர்ம வினை ப்ளஸ் ஆகுதே ஒழிய நல்வினை மைனஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அப்போ நான் என்ன செய்ய, இனிமேல் யார் கேட்டாலும் தூக்கி தூக்கி கொடுத்துடணுமோ, ஒன்றும் சொல்லக்கூடாதோ அப்படின்னு கேட்டார். அப்படி இல்லை, இதமாக பேசி கனிவாக சொல்லணும், கொடுக்க முடியாட்டா கனிவாக சொல்லணும், கடூரமான வார்த்தைகளை உச்சரிக்கக்கூடாது அப்படின்னு. சரி, அவன் முயற்சி பண்ணுறேன்னா இனிமேல் நீங்கள் ஆஃபீஸுக்கு போகாதீங்க. ரெண்டாவது மகளை ட்ரஸ்ட்டு பொறுப்பை ஒப்படைச்சிருங்க. அப்போது அவளே பார்த்துக்கிடட்டும், நீங்கள் பக்கத்தில் இருந்து கண்காணிச்சுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொன்னார். அப்படி இருந்தால் என் பிள்ளை வீட்டுக்காரர் மருமகன் என் பொண்ணை கூப்பிட்டுக்கிடுவாரா அப்படின்றாரு. அதெல்லாம் உறுதி சொல்ல முடியாது, அது வேறு கணக்கு. நீங்கள் எப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுடைய கர்ம கணக்கு கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொன்னார். அதான் தொடர்ந்து தவம் இருங்க, அதாவது நல்லதையே செஞ்சுக்கிட்டு இனிமையாக பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்வினை பயன் கூடும் அப்படின்னாரு. சரின்னு ராமலிங்கமும் கேட்டுக்கிட்டு போயிட்டார். உடனே பச்சை புடவைக்காரி வந்தா. ஆ என்ன அவனை நல்லா மாற்றிட்ட போல், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு சொன்னான். எனக்கு வரமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், இப்படி ஆயுள் முழுவதும் கொத்தடிமையாகவே இருக்கேன், அன்பே எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருக்கணும், அந்த வரத்தை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னார். சரி தந்தேன்னு சொல்லிட்டு கலகலன்னு சிரிச்சிட்டு பச்சை புடவைக்காரி மாயமாக மறைஞ்சு போயிட்டார். நன்றி நேயர்களே.